திருச்சிற்றம்பலம். தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளிய பெரியபுராணம் பாகம் ஆயிரத்து பதினெட்டு. மன்னிய சீர் சருக்கம் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார் புராணம். திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார் மதுரை திரு ஆலவாய் திருக்கோயிலை அடைகின்றார். இரண்டாவது திருப்பாடல். ஆலவாய் அமர்ந்தார் கோயில் வாயிலை அடைந்து நின்று பாலை ஈரேழு கோத்த பண்ணினில் கருவி வீக்கி காலம் ஆதரித்த பண்ணில் கை பலமுறையும் ஆராய்ந்து ஏலவார் குழலாள் பாகர் பாணிகள் யாழிலிட்டார். திரு ஆலவாயிலில் விரும்பி வீற்றிருக்கும் இறைவரது திருக்கோயிலின் வாயிலைச் சார்ந்து அங்கு நிற்கின்றார் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார். பாலையாய் நின்ற பதினான்கு வகையில் நிறுவிய உரிய பண் பெறும்படி கருவியின் நரம்புகளை முறுக்கி பண்கள் பலவற்றுள்ளும் அந்தந்த காலத்திற்கு இசைந்த பண்ணிலே வர நரம்புகளை கை விரலின் தொழிலினால் பல முறையிலும் சோதித்து பண் அமைதி கருவியினில் வரப்பெற்ற பின்னர் இறைவருடைய இசைக்கீதங்களை யாழில் இட்டார் என்பது இந்த பாட்டின் பொருள். பாலை ஈரேழு கோத்த பண்ணினில் கருவி வீக்கி காலம் ஆதரித்த பண்ணில் கை பலமுறையும் ஆராய்ந்து என்று திருப்பாடலில் வருகின்றது. பாடல் கண்டப்பாடல் என்றும் கருவி பாடல் என்றும் இரண்டு வகைப்படும். இவற்றினுள்ளே கண்டப்பாடல் அது உயிர்க்கு இடமாகிய கருவியாகிய உடல் பகுதிகளால் இயற்றப்படும் சிறப்பு உடையது. கண்டத்தின் மூலம் பாடப்படுவது, கண்டத்தை கொண்டு பாடப்படுவது. எனவே உயிர்க்கு என்று இருக்கின்ற கருவியாகிய உடலின் பகுதிகளினால் இயற்றப்படுவதால் கண்டப்பாடல் கருவிப்பாடலை விட மிகச் சிறப்புடையது. கருவிப்பாடல் என்பது உயிரற்ற இசைக்கருவிகளால் இயற்ற இயற்றப்படுவது. எனவே கண்டப்பாடலை நோக்கும் பொழுது கருவிப்பாடல் அத்துணை சிறப்பு இல்லாதது. இந்த கருவிப்பாடல் இசைக்கருவி பாடல் என்பது அது எந்த அளவுக்கு மிழற்றுப் பாடலுடன் கண்டப்பாடலுடன் ஒப்பிட வருமோ அந்த அளவுக்கு அது சிறப்புடையது. அந்த இசைக்கருவிகளுள்ளும் மிகச்சிறந்தது குழலும் யாழும் ஆகும். இந்த இரண்டினுள்ளும் சொற்களைப் போன்றே ஒலிப்பது போன்ற தன்மையால் குழல் மிகச் சிறப்பாக முன்வைக்கப்படும், யாழ் அதற்கு பின் வைக்கப்படும். எனவே கண்டப்பாடல் பின்னர் இசைக்கருவி பாடலினுள்ளே குழல் பின் யாழ் என்று அதனுடைய சிறப்பு இந்த வரிசை முறையில் அமையும். அதற்கு ஏற்றபடி தடுத்தாட்கொண்ட புராணத்திலே கண்டப்பாடல் பகுதி பாட்டு அமைதியினை தெய்வ சேக்கிழார் பெருமான் இருநூற்றி இருபத்தி ஒன்றாவது திருப்பாடலிலே விளக்கி அருளினார். குழல் கருவியான புல்லாங்குழல் கருவியின் தன்மைகளையெல்லாம் ஆனாய நாயனார் புராணத்தினுள்ளே தொள்ளாயிரத்து நாற்பத்து ஏழு தொள்ளா முதல் தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்று மற்றும் தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாவது திருப்பாடல்களிலே விவரித்து அருளினார். அந்த தன்மைகளையெல்லாம் இங்கே யாழ் இசைக்கருவிக்கும் வைத்து நாம் கண்டு கொள்ளலாம். ஏனென்றால் குழல் கருவியான புல்லாங்குழலுக்கு உரைத்த தன்மைகளெல்லாம் பெரும்பாலும் யாழ் கருவிக்கும் ஒத்து வரும். அவற்றினுள்ளும் யாழ் பண் யாழ் இசைக்கருவிக்கு மட்டுமே சிறப்பாக அமைந்த சில பண்புகளை மட்டும் இங்கே ஆசிரியர் தெய்வ சேக்கிழார் பெருமான் சுருக்கி எடுத்து கூறி அருளுகின்றார். அந்த தன்மைகள் என்ன என்றால், யாழின் அந்த நரம்பு கருவிகளை முறுக்குதல், கைகளினால் பலமுறை ஆராய்தல், இவைகளெல்லாம் குழலுக்கு இல்லாமல் யாழுக்கு மட்டுமே சிறப்பாக உரியது. எனவே அதனை இங்கே தெய்வ சேக்கிழார் பெருமான் விளக்கி அருளியிருக்கின்றார். பாலை ஈரேழு கோத்த பண்ணினில் என்று வருகின்றது. பாலை ஆயம், சதுரம், திரிகோணம், வட்டம் என்று நான்கு வகைப்படும். அவற்றுள் பாலையாழ், குறிஞ்சியாழ், மருதயாழ், நெய்தல் யாழ் என்று நான்கு வகை பண்கள் பிறக்கும். பாலையாழினுள்ளே செம்பாலை, படும மலைப்பாலை, செவ்வழிப்பாலை, அரும்பாலை, கோடிப்பாலை, விளரிப்பாலை, மேற்செம்பாலை என்ற ஏழு பாலை இசைகளும் பிறக்கும். அவை வரன்முறை, இடமுறை என திரிபு வகையால் இரண்டு வகைப்படும். அவற்றுள் பல பண்கள் பிறக்கும். ஆயப்பாலையாய் நின்ற பதினாறு கோவையில் நிறுவிய செம்பாலை முதலான இந்த ஏழையும் பாலை ஈரேழு என்று சொல்வார்கள். அதையே இங்கே தெய்வ சேக்கிழார் பெருமான் பாலை ஈரேழு கோத்த பண்ணினில் என்று அருளுகின்றார். இனி பண்ணினில் கருவி வீக்கி என்று பாடி அருளுகின்றார். யாழில் வாசிப்பதற்காக நினைந்த பண்ணுக்கு இணை, கிளை, பகை, நட்பு ஆகிய நரம்புகள், ஒரு பண்ணுக்கு உரிய நரம்புகள் அவை இணை, கிளை, பகை, நட்பு என்று இருக்கும். அந்த நரம்புகளையெல்லாம் தெரிந்து கொண்டு அதனை முறுக்கி அமைத்து பாடுதல். இதனை கலைத்தொழில்கள் எட்டினுள் பண்ணல் என்று கூறுவார்கள். எனவே பண்ணினில் கருவி வீக்கி என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் பாடி அருளுகின்றார். கை பலமுறையும் ஆராய்ந்து என்று கூறுகின்றார். முன் கூறியபடி அவ்வாறு முறுக்கிய நரம்பை அகவிரல் புறவிரல்களால் கரணம் செய்து தடவி பார்த்தல் அது பரிவட்டனை என்று கூறப்படும். ஆரோகண அவ்ரோகண ஏற்றல் இறக்குதல் என்ற வகையால் இசையினை தெரிதல் அது அதற்கு ஆராய்தல் என்று பெயர். அனுஸ்ருதி ஏற்றல் தைவரல் என்று கூறப்படும். இவற்றோடு வார்தல் முதலான எட்டு வகை இசைக்கரணங்களையும் இயற்றுதல் என்பதே கை பலமுறையும் ஆராய்ந்து என்பதன் பொருள்.
அவ்வாறு கூறப்பட்ட அந்த இசைக்கரணங்கள் எட்டு என்பவை வார்தல், வடித்தல், உந்தல், உறழ்தல், உருட்டல், தெருட்டல், அள்ளல், பட்டடை என்பன. வார்தல் என்பது சுட்டு விரலால் தொழில் செய்தல். வடித்தல் என்பது சுட்டு விரலும் பெருவிரலும் கூட்டி நரம்பை உள்ளும் புறமும் ஆராய்தல். உந்தல் என்பது நரம்புகளை தெறித்து வலிவும் மெலிவும் நிரலும் அறிதல். உறழ்தல் என்பது ஒன்றிடையிட்டும் இரண்டு இடையிட்டும் நரம்புகளை தெறித்தல். உருட்டல் அது நான்கு வகை. இடக்கை சுட்டு விரல் உருட்டல், வலக்கை சுட்டு விரல் உருட்டல், சுட்டு விரலோடு பெருவிரல் கூட்டி உருட்டல், இரு பெரு விரலும் இயைந்து உடன் உருட்டல் என்பன நான்கு வகை உருட்டல்கள். தெருட்டல் என்பது திருந்திய நரம்பை மிகவும் தொட்டு திருகி விடுதல். அள்ளல் என்பது சுட்டு விரலாலும் பெருவிரலாலும் அள்ளுதல். பட்டையாவது பட்டை என்பது நரம்பு முற்றும் விழிமுறையால் பற்றி எழுப்புதல். இன்னும் இவற்றின் விரிவுகளெல்லாம் இசை நூல்களினுள்ளே விரிவாக கூறப்பட்டிருக்கின்றன. சிலப்பதிகாரம், அரங்கேற்று காதை, கானல் வரி இவற்றில் அடியார்க்கு நல்லாருரை முதலியவற்றில் கண்டு கொள்ளலாம். கூர்ம புராணத்தில் கண்ணன் மணம் புணர்ந்த அத்தியாயத்திலும் இதன் நுட்பங்களையெல்லாம் விரிவுகளையெல்லாம் காணலாம். இவ்வாறு சிவகவிமணி ஐயா அவர்கள் எழுதிய இந்த உரைகளெல்லாம் பெரும்பாலும் சிலப்பதிகார உரையை தழுவி எழுதப்பட்டவை ஆகும். இப்படிப்பட்ட பண், அதனை காலம் ஆதரித்த பண், அதாவது பாடும் நேரத்திற்கும் காலத்திற்கும் உரிய பண், பகல், இரவு, யாமம், பெரும்பொழுது முதலிய காலக்கூறுபாடு இருக்கின்றது. அந்தந்த காலக்கூறுபாடுகளுக்கு உரிய பண்களை இசைக்க வேண்டும். எனவே காலத்தை தெரிந்து அதற்கேற்ற வகையான பண்களை இசைக்கின்றார். இந்த பண்புகளெல்லாம் இந்நாளில் கைவிடப்பட்டு எந்த நேரமும் எந்த வகை பண்களையும் பாடலாம் இசைக்கலாம் என்று வருகின்ற தன்மை அது மிகவும் வருந்தத்தக்கது. இவற்றையெல்லாம் அமைத்து மிடற்றுப் பாடலுடனும் பாடினார் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார். பாணிகள் என்றால் இசைப்பாட்டுக்கள், கீதங்கள் என்று பொருள். எனவே மிடற்றுப்பாடலும் பாடினார் என்று அறியப்படுவதால் அதற்குரிய பாட்டின் பகுதியில் செலவு, விளையாட்டு, கையூழ், குறும்போக்கு என்ற நான்கு அமைதிகளும், மிடற்றுப்பாடல் பகுதியில் எடுத்தல், படுத்தல், நலிதல், கம்பிதம், குடிலம் என்ற ஐந்தும் நிகழ்தல் முதலிய இலக்கணமெல்லாம் மேற்கொள்ளப்படும். அப்படிப்பட்ட கீதங்களின் சொல் அமைதி யாழிசையில் வெளிப்பட இயற்றுகின்றார் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார். மூன்றாவது திருப்பாடல். மற்று அவர் கருவிப்பாடல் மதுரை நீடு ஆலவாயில் கொற்றவன் திரு உள்ளத்துக் கொண்டு தன் தொண்டர்க்கெல்லாம் அற்றை நாள் கனவில் ஏவ அருட்பெரும் பாணனாரை தெற்றினார் புறங்கள் செற்றார் திருமுன்பு கொண்டு புக்கார். திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார் இவ்வாறு திரு ஆலவாய் திருக்கோயில் வாசலில் நின்று பாடவே திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரது யாழ்கருவியில் இட்ட பாடலினை மதுரையில் திரு ஆலவாயில் எழுந்தருளியுள்ள சௌந்தர பாண்டியனாராகிய அரசர் சொக்கநாத பெருமான் தமது திருவுள்ளத்திலே கொண்டருளி தமது தொண்டர்களுக்கெல்லாம் அன்று கனவிலே தோன்றி ஏவுகின்றார். என்ன ஏவுகின்றார் என்றால், வாசலிலே நின்று பாடிக்கொண்டிருக்கின்ற திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார் அவர் அருட்பெரும் தொண்டர், அவரை இறைவரது திருமுன்பிலே கொண்டு வந்து பாடவையுங்கள் என்று இறைவனார் திரு ஆலவாய் திருத்தொண்டர்களுக்கு கனவிலே ஏவுகின்றார். கனவிலே தோன்றி ஏவி அருளுகின்றார். திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார் கோயிலின் உள்ளே புகுந்து முன்பு பாட வேண்டிய நிலை இருந்தும் அவ்வாறு இல்லாமல் புறவாசலில் நின்று பாடிய அவர் அந்த யாழ்ப்பாட்டு அதனை திருவுள்ளத்தில் இறைவனார் விரும்பியதனால் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரை தம் திருமுன்பு கொண்டு புகும்படி ஆலவாய் திருத்தொண்டர்களுக்கெல்லாம் கனவிலே சென்று ஏவி அருளினார் சோமசுந்தர பெருமான். பாணர் அவர்கள் பெரும்பாணர் சிறுபாணர் என்று இரண்டு வகையினர் இருப்பார்கள். இந்த பகுப்பு அவர்கள் வைத்திருக்கக்கூடிய யாழின் தன்மையை பற்றியது. இனி இந்த இடத்தில் சிலர் விபரீத அர்த்தங்களை கொள்ளுவார்கள், சொல்லுவார்கள். என்ன என்றால், நாயன்மார்கள் காலத்திலே சாதி முறை இருந்தது என்று, அந்த சாதி முறைகளை போக்கும் அன்பு நெறியில் நாயன்மார்கள் ஒழுகினார்கள் என்றும், பாணர் மரபினர் கோயிலுக்கு உள்ளே செல்லக்கூடாது என்ற பொல்லாத இந்த விதியை உடைக்க இவ்வாறு ஆண்டவன் திருவுள்ளம் கொண்டார் என்றும், திருக்கோயிலில் தீண்டாமை பாராட்டுவோர் ஆண்டவன் திருவுள்ள குறிப்புக்கு மாறுபட்டு நடப்பவர்களே ஆவார்கள் என்றெல்லாம் விபரீதமாக இந்த இடத்திலே விளக்கம் சொல்வார்கள் சிலர். ஆனால் அவையெல்லாம் சரி அல்ல. சாதி முறை, தீண்டாமை முதலியவற்றின் உண்மை நிலை பற்றியெல்லாம் முன்பு நாம் பல இடங்களிலே, குறிப்பாக திருநாளை போவார் நாயனார் புராணத்திலே மிக விரிவாக பார்த்திருக்கின்றோம். இங்கே திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரை திருமுன் கொண்டு வர இறைவர் தொண்டர்களுக்கெல்லாம் கனவில் ஏவினாரே அன்றி அவரது மரபினர் எல்லோரையும் திருமுன்னர் கொண்டு வாருங்கள் என்று ஏவி அருளிய அருளவில்லை. ஏனென்றால் இந்த அருள் செய்தது என்பது திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரது உயர்ந்த பக்குவத்தை காரணமாக வைத்து அவரை மட்டும்தான் திருக்கோயிலுக்கு தன்னுடைய திருமுன்பு கொண்டு வரும்படி ஏவினாரே அன்றி பாணர்கள் அனைவரையும் இவ்வாறு கொண்டு வாருங்கள் என்று ஏவவில்லை சோமசுந்தர பெருமான். அதே போன்றுதான் அங்கே திருநாளை போவார் நாயனார் புராணத்திலே நாம் பார்த்தோம். திருநாளை போவார் நாயனாரை அவரை மட்டும் அந்த எரியின் கண் மாய பிறப்பினை ஒழித்து வரும்படி ஏவினாரே அன்றி அந்த மரபினர்கள் எல்லோரையும் அவ்வாறு ஏவவில்லை என்று நாம் பார்த்தோம். இது அவ்வவர்க்கு செய்த அருள் அவரவர்களது நிலை பற்றியதே அன்றி அவரவர்களது மரபு பற்றியது அன்று என்பது வெளிப்படை. எனவே இந்நாயன்மார் பெருமக்கள் நின்ற அந்த உயர்ந்த நிலைமை பற்றி அந்த நாயன்மார்களுக்கு மட்டுமே தனித்தனியாக இறைவனார் ஏவி அருளிய நிலை இது.
என்பதனை நாம் நன்கு உணர வேண்டும். அதே போன்று ஒழுக்க அறநூல்கள் இறைவர் வகுத்ததே ஆகும். நம் நாட்டில் அவ்வப்பொழுது நிகழும் அரசியல் சமூக மாற்றத்தின் காரணமாக எழுகின்ற புது புது கருத்துக்களையெல்லாம் நீதி நூல்கள் ஒழுக்க விதிகளில் மற்றும் சமய நிலை விதிகளினுள்ளே புகுத்தி இடர்படுதல் என்பது அது தேவையில்லாத காரியம் ஆகும். இங்கே யாழ்ப்பாண பெரும்பாணர் அவரது தன்மை பற்றி முன்பு ஆளுடைய பிள்ளையார் திருப்புராணத்திலே சீர்காழி தலத்திலே புறத்திருமுன்றிலினுள் அழைத்து சென்று அங்கு நின்று யாழியற்ற அருள் புரிந்து அருளினார் என்று நாம் பார்த்தோம். இங்கே திரு ஆலவாயில் திருக்கோயிலிலும் பாணனார் தாம் கோயில் வாயிலில் இருந்து யாழ் இயற்றினார். இறைவர் ஏவ தொண்டர்கள் அவரை இறைவரது திருமுன்பு கொண்டு வந்தனர் என்று நாம் இங்கே பார்க்கின்றோம். இதே போன்று திருவாரூர் தரிசனத்தின் பொழுதும் நடக்க இருக்கின்றது. அதனையும் கூட நாம் பார்ப்போம். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.